செல்வத்தை எடுத்தால் வளராது, கல்வியை எடுத்தால் வளரும். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கையில் நீங்கள் ஈட்டிய செல்வத்தை எடுத்தீங்கன்னா அது வளராது, குறையத்தான் செய்யும் ஒழிய அது வளருன்னு சொல்ல முடியாது. ஆனால் கல்வி அப்படி அல்ல. நீங்கள் எடுக்க எடுக்க நீங்கள் வளர்ந்து கொண்டே இருப்பீர்கள் என்பதுதான் உண்மை. வாழ்க்கையில் நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால், அதை சீர்பட செய்ய வேண்டுமென்றால் கல்வி இருந்தால் உங்களுடைய அறிவு வளரும். கல்வி இருந்தால் அறிவு மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையும் வளரும் என்பதுதான் உண்மை. அப்படி பார்க்க போனால் உங்களுடைய வாழ்க்கை மட்டுமல்ல, இந்த சமுதாயத்தில் உங்களுக்கு தனி ஒரு அந்தஸ்து கிடைக்கும் என்றால் அது கல்வியால் மட்டுமே முடியும். கல்வி இல்லை என்றால் அந்த மனிதன் கண்ணில்லாத மனிதனாகத்தான் இருக்க முடியும். வளர்ச்சி என்பது ஒரு மனிதன் செல்வத்தை ஈட்டினால் மட்டும் அது வளர்ச்சி ஆகாது. அறிவையும் வளர்த்தி கொள்ள வேண்டும். அப்படி வளர்த்து கொண்டால்தான் அது உண்மையான வளர்ச்சியாக இருக்க முடியும். கல்வி இல்லாத வளர்ச்சி சிறகில்லாத பறவை போல. சிறகில்லாத பறவை வானத்தை அண்ணாந்து மட்டுமே பார்க்க முடியுமே ஒழிய வானில் பறக்க முடியாது. அப்படித்தான் கல்வி இல்லாத மனிதனும். ஒரு விஷயத்தை செய்ய வேண்டுமென்றால் கல்வி இல்லை என்றால் அவனுக்கு தடுமாற்றம் ஏற்படும். கல்வி இருந்தால் எந்த உலகிலும் அவன் மிகப்பெரிய சக்கரவர்த்தியாக வலம் வர முடியும் என்பதுதான் உண்மை. கல்விக்கு எப்பொழுதுமே ஓர் சிறப்புண்டு என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் கல்வி இல்லாமல் இருந்தால் இருக்கும் இடத்திலேயே உங்களுக்கு மதிப்பு இருக்காது. ஆனால் கல்வி இருந்தால் உங்களுக்கு உலகமெல்லாம் மதிப்பிருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கல்வியே உலகின் ஒளி என்பதை நினைவில் வைத்துக் கொண்டால் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் உங்களிடம் பிறக்கும் என்பதுதான் உண்மை.
கல்வியை கற்றுக்கொண்டால் ஒரு மனிதன் கம்பீரமாக வாழ முடியும் என்பதுதான் உண்மை. கம்பீரம் என்றால் ஒரு மனிதன் சிங்கத்தைப் போல் இருக்க முடியும், எதற்கும் பயப்பட தேவையில்லை என்பதுதான் உண்மை. காட்டில் சிங்கம் எப்படி தனக்கு தானே ராஜாவாக இருக்கிறதோ, மற்றவர்களை ஆளும் ஆளுமையை கொண்ட ஒரு சக்தி படைத்த சிங்கமாக இருக்கின்றதோ, அப்படித்தான் கல்வி இருந்துவிட்டால் ஒவ்வொரு மனிதனும் சிங்கம் போல் கம்பீரமாக ராஜாவாக வாழ முடியும் என்பதுதான் உண்மை. கல்வி இல்லாவிட்டால் வாழ்க்கையில் புழுவு போல்தான் நெளிந்து கொண்டு இருக்க முடியும். கல்வி இருந்தால் ஒரு மனிதன் சிங்கம் போல் வாழ முடியும் என்பதுதான் உண்மை. கல்விக்கு அற்புதமான மகத்துவம் இருக்கிறது. எப்படிப்பட்ட மனிதர்களையும் தன் வசம் ஈர்க்கக்கூடிய சக்தி கல்விக்கு இருக்கிறது என்பதை நினைவில் வைத்து கொண்டால் ஒவ்வொரு மனிதனும் கல்விக்கு மதிப்பளிப்பீர்கள் என்பதுதான் உண்மை. கல்வியின் மதிப்பே உலகில் மகத்தான மதிப்பு என்பதை ஒவ்வொரு மனிதனும் தெரிந்து கொண்டால் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் சிகரத்தின் உச்சியை அடைய முடியும் என்பதுதான் உண்மை. சிகரத்தை தொடுவது கடினம்தான், ஆனால் கல்வி இருந்துவிட்டால் அந்த சிகரமே ஒரு மனிதனுக்கு சாதாரணமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. ஆகையால் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியை ஊட்டக்கூடியது, தன்னம்பிக்கையை ஊட்டக்கூடியது, வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பது கல்விதான் என்பதை நினைவில் வைத்து ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நாளும் கல்வியை எடுத்து வளருங்கள். கல்வியை எப்பொழுதுமே நீங்கள் பயன்படுத்த கற்றுக்கொண்டால் உங்களுடைய வளர்ச்சி அது தானாகவே உயரும். அது இமயம் போல் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.